Piku Piku Tuki Tuki Piku and Tuki.
Piku and Tuki.
Tuki, நீங்க நில்லு, நான் போடுற பால பிடிக்கணும், சரியா?
Ball. Ball.
வா டூக்கி, அம்மா அப்பா கிட்ட பால் கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லுவோம். அம்மா, பால் கீழே விழுந்துருச்சுமா, போய் கொண்டு வரட்டுமா?
அப்படியா? சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வா.
நீயும் சறுக்கிட்டு வா டூக்கி, ரொம்ப சுலபம் இது. ஆனா உனக்கு எதுவும் ஆகாது டூக்கி.
Ball.
Piku, விளையாடினது போதும், மேல வா.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட விளையாடுவீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க.
சரி சரி, விளையாடுறோம், மேல வா. ஆ ஆ. ம். <laughs>
<laughs> Ball.
ஆ ஆ. <laughs> ஆ. ஆ.
டூக்கி, கேட்ச்.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சி ட்ரெயின் சூ சிக் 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 சூ. நாம பட்டாம்பூச்சி ட்ரெயினா மாறிட்டோம். சூ சிக் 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 சூ.
பிரமாதம் டுக்கி, நீ சறுக்கிக்கிட்டே கீழ போயிட்டியா?
அதுவும் தனியா? Very good.
அம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து சறுக்கி போலாமா?
அட, இதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு. ஓஹோ!
ஓ ஓ. <laughs>
<laughs>
ஆ.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சி ட்ரெயின் சூ சிக் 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 சூ.
என்னோட கிரீடம் ரெடி ஆகிடுச்சு.
கிரீ.
இல்ல இல்ல இல்ல, இது இப்போ என்கிட்ட இருக்கு. அப்போ நான் தான் ராஜா. போட்டோக்கி, என்னோட வண்டியை எடுத்துட்டு வா. ஷபாஷ், இப்ப ராஜாக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வா.
அம்மா சாப்பாடு.
ஷபாஷ் டோக்கி, இப்ப ராஜா பீக்குவோட வாழை கொண்டு வா.
கிரீ.
இப்போ இல்ல, முதல்ல எனக்கு விசிறி எடுத்துக்கிட்டு வா.
Piku, என்ன இதெல்லாம்? நீ டூக்கி ஏன் இவ்ளோ வேலை வாங்குற?
ஏன்னா நான் ராஜா.
<laughs> அப்படியா? நீ எப்படி ராஜாவான?
ஏன்னா என்கிட்ட கிரீடம் இருக்கு.
கிரீ.
இதுதான் விஷயமா? இப்ப நம்ம கிட்டயும் கிரீடம் இருக்கு. இப்போ நம்மளும் ராஜாதான்.
அடேங்க அப்பா, ஃபேன்சி ட்ரெஸ் பார்ட்டியா? நானும் பார்ட்டிசிபேட் பண்றேன். <laughs> ம், ம்.
அப்பா, ஆனா ராஜா நான் தான்.
<laughs> ஆனா இப்ப நம்ம எல்லார்கிட்டயும் கிரீடம் இருக்கு. அப்ப நாம எல்லாருமே ராஜாதான். <laughs>
ஆமா, அதுவும் சரிதான்ப்பா.
<laughs>
என்ன வாங்கிட்டு வந்திருக்க டோக்கி?
Put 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 put.
நுரையா? இதை எப்படி நீ செஞ்ச? நீ இத சாப்பிட்டியா டோக்கி?
Put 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 put.
வா வா, அம்மா கிட்ட போகலாம். கண்டத சாப்பிடுற நீ. அம்மா அம்மா பாருங்க, டோக்கியோட வாயில இருந்து நுரை வருது.
Put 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 put.
என்ன சாப்பிட்ட டோக்கி?
இதுவா? என்னன்னே தெரியலையே.
அட அதுவா, இது பூந்தி கொட்டை. இத சோப்பு கொட்டை மாதிரி நம்ம பயன்படுத்தலாம்.
Put put put.
அட, இத சாப்பிடக்கூடாது டோக்கி.
எனக்கு நுரை வர வைக்கணும். கொஞ்சமா மெல்லட்டுமா அம்மா ப்ளீஸ்?
அத சாப்பிடணும்னு அவசியம் இல்ல. வாங்க, பூந்தி கொட்டையில இருந்து நுரைய வரவழைக்கலாம். இங்க பாத்தீங்களா, ஊற வச்ச பூந்தி கொட்டை எப்படி தண்ணில நல்லா கரைஞ்சிடுச்சுன்னு பாருங்க. இதோ இதுதான் நுரைய உருவாக்குற குச்சி. இப்ப பாரு வேடிக்கைய.
நான் பண்றேன், நான் பண்றேன்.
பாரு பாரு, இப்படி கூட நுரைய செய்ய முடியும்.
மரத்துல இருந்து நுரையா? எவ்வளவு ஜாலியா இருக்கு.
Bull bull put put.
தெரியுமா, நேத்து ராத்திரி நான் ஒரு சத்தம் கேட்டேன். அந்த காட்டுல இருந்து வந்தது.
என் மாமா சொல்லியிருக்காரு, அந்த காட்டுல ஒரு பெரிய மான்ஸ்டர் இருக்கான்.
மான்ஸ்டரா? எவ்ளோ பெருசு?
ரொம்ப பெருசா பயங்கரமா இருக்கும். அதோடைய பல்லு ரொம்ப பெருசு, கண்ணு ரொம்ப செவப்பா இருக்கும்.
ஓ, நல்ல காலம் அந்த மான்ஸ்டர் இங்க வரல.
அட, நீங்க ரெண்டு பேரும் பயந்துட்டீங்க. இன்னைக்கு நான் மான்ஸ்டரை பார்க்க போறேன். வரீங்களா இல்ல பயமா? <laughs>
நான் பயப்படல. காட்டு பக்கம் போக கூடாதுன்னு அம்மா சொல்லிருக்காங்க, அதனாலதான்.
ஆமா, நானும் எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஆனா அம்மா அப்பா திட்டுவாங்க.
அட வாங்கப்பா, யாருக்கும் தெரியவே தெரியாது.
Tuki, நீ வராத.
ஆமா Tuki, இது குழந்தைங்களுக்கு கிடையாது. என்ன மாதிரி சூப்பர் ஃபாஸ்டா இருக்கணும்.
பகல்ல அந்த மான்ஸ்டர் இங்க வராதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க திரும்ப போகலாம்.
<laughs> நீ நிஜமாவே பயந்துட்டியா பயந்தாங்கோலி? என்னால தனியாவே போக முடியும்.
அது இங்க பக்கத்துல தான் இருக்கு. வா பின்னி, போயிடலாம்.
நில்லு, நான் ஒரு முறை பாக்குறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஓடிடாதீங்க.
அது தூங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம்.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி.
Tuki, போகாத.
அது டூக்கிய புடிச்சிடுச்சோ என்னமோ.
இப்போ அம்மா அப்பாக்கு என்ன சொல்லுவேன்?
வா, வீட்ல இருந்து யாரையாவது கூட்டிட்டு வரலாம்.
நாம அந்த மான்ஸ்டரை ஒரு கை பார்க்கலாம். Piku, நீ கவலைப்படாத. பயப்படாதீங்க, நான் இங்க தான் இருக்கேன்.
Tuki, உனக்கு ஒண்ணுமில்லையே, தப்பிச்ச. நல்ல வேளை அங்க மான்ஸ்டர் இல்ல.
ஜூ ஜூ ஆ ஜி ஜி.
அட, இதுதானா சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தது?
அட வெட்டிக்கிளியா? நான் டாய்லெட் போயிருந்தேன்.
நீ ஓடுறதுலயும் சூப்பர் ஃபாஸ்ட் தான் பின்னி.